அஸ்ஸலாமு அலைக்கும். Hello friends, welcome to basic cooking Tamil. இன்றைக்கி மீன் குழம்பு ரெசிபி தேங்காய் இல்லாமல் பண்ண போகிறோம். 20 சின்ன வெங்காயம், ஒரு தக்காளி, கொஞ்சமாக கொத்தமல்லி எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு மிக்சி ஜாரில் 3 மீடியம் சைஸ் வெங்காயம், ஒரு தக்காளி சேர்த்து ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ மீன் குழம்பு செய்கிறதுக்கு ஸ்டவ் ஆன் பண்ணி கடாய் வச்சு எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் சூடானதுக்கப்புறம் சீரகம், வெந்தயம், கருவேப்பிலை சேர்த்து பொரிய விட்டுக்கலாம். நான் கடுகு சேர்க்க மாட்டேன், சீரகம் வெந்தயம் மட்டும் சேர்த்து பாருங்கள், ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். மீன் குழம்பு செய்கிறதுக்கு கண்டிப்பாக சின்ன வெங்காயம் சேர்த்து பண்ணி பாருங்கள், டேஸ்ட் நல்லாயிருக்கும். வெங்காயம் நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறம் கட் பண்ணி வச்சுருக்கிற தக்காளி, கொத்தமல்லி இலையை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். ஒரு சைடு வந்து புளி வந்து ஊற வச்சுருக்கேன். இப்போது தக்காளி நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருந்த வெங்காயம் தக்காளி பேஸ்ட் சேர்த்து இதனுடைய பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கி விட்டுக்கலாம். மூடி போட்டும் குக் பண்ணிக்கலாம். நம்ம சேனல் வந்து நிறையா பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க. ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டன் கிளிக் பண்ணிவிட்டு ஆல் என்ற ஆப்ஷன் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன் வரும். இப்போ மஞ்சத்தூளும் குழம்பு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். குழம்பு மிளகாய்த்தூள் இல்லை அப்படின்னா மிளகாய்த்தூள், மல்லித்தூள் சேர்த்துக்கோங்க. இப்போ புளி கரைச்சி வச்சுருந்தோம் இல்லையா, அதை தண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதுலேருந்து நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரணும். ஸோ மூடி போட்டு குக் பண்ணிக்கலாம். நம்ம சேனலில் வந்து பிகினர்ஸ்க்கு தேவையான வீடியோஸ் தான் நான் அப்லோட் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் சைடு யாராச்சும் பிகினர்ஸாக இருக்காங்க அப்படின்னா நம்ம வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போது உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ குழம்புக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றுனதுக்கப்புறம் டேஸ்ட் பண்ணி பாருங்கள். உப்பு பத்தலைன்னா நீங்கள் சேர்த்துக்கோங்க. ஆல்ரெடி நம்ம சேனலில் வந்து சிக்கன் குழம்பு ரெசிபி, லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இப்போ மூடி போட்டு நல்லா குழம்ப வந்து கொதிக்க விட்டுக்கலாம். இப்போ குழம்பு வந்து நல்லா கொதிச்சு வருது. இன்னும் தண்ணி வந்து நல்லாவே வற்றி வரணும். இடையிடையில எடுத்து பார்த்துக்கோங்க. இப்போ லைட்டாக மூடி போட்டு குக் பண்ணிக்கலாம். இப்போ மூடி ஓப்பன் பண்ணி பார்க்கலாம், நல்லா வந்துருச்சு. இப்போ நம்ம மீன் சேர்த்துக்கலாம். மீன் சேர்க்குறதுக்கு முன்னாடி கண்டிப்பாக ஸ்டவ்வை வந்து லோ ஃப்ளேமில் வச்சுட்டு அதுக்கப்புறமா மீன் சேர்த்துக்கோங்க. மீன் சேர்த்ததுக்கப்புறமா மூடி போட்டு ஒரு 5 to 8 மினிட்ஸ்லேயே மீன் வந்து குக் ஆகி வந்துடும். இடையில கரண்டியெல்லாம் போடக்கூடாது, நான் பிகினர்ஸ்க்காக சொல்கிறேன். ஒரு சைடு வந்து ஃபிஷ் ஃப்ரைக்காக மேரினேட் பண்ணி வச்சுருக்கேன். ஃபிஷ் ஃப்ரை மசாலா வந்து வீட்டிலையே ஃப்ரெஷ்ஷாக ரெடி பண்ணது. நான் நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து அப்லோட் பண்ணுறேன் ஃபிஷ் ஃப்ரை. இப்போ பார்த்திங்கன்னா நான் உங்களுக்கு எடுத்து காமிக்கிறேன். சூப்பராக மீன் வந்து வந்துருச்சு. இப்போ வந்து லாஸ்ட்டாக ஃப்ளேவருக்காக கொத்தமல்லி இலையும் கருவேப்பிலை சேர்த்துட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்கலாம்.
அவ்வளோதான், சூப்பராக மீன் குழம்பு வந்து ரெடியாகி வந்துருச்சு. நம்ம தேங்காய்லாம் ஊற்றலை, பர்ஃபெக்டாக ரெடியாகி வந்துருச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைக்கி லஞ்சுக்கு ஒயிட் ரைஸ், மீன் குழம்பு, ஃபிஷ் ஃப்ரை வச்சு சூப்பராக சாப்பிட்டாச்சு. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.